ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஒரே பரபரப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக அமைதியாக இருக்குது. நேற்று என்னென்னு தெரில, புயலுக்கு பின் அமைதியாக, அமைதிக்கு பின் புயல்னு தெரில. ஸோ எது நடந்தாலும் நன்மையே நடக்கும்னு நினச்சிக்கிருவோம். அதாவது எல்லாருக்குமே ஒரு நன்மை கிடைக்கணும் அப்படின்றத என்னோடய வேண்டுகோள் வந்து. ஏன்னா எல்லாருமேவும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், அந்த மைவியத்தில் சேர்ந்த எல்லாருக்குமேவும். ஆனால் இருந்தாலும் நம்பிக்கையோடு இருக்கோன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ எம்டி சார் வந்து நேற்று வந்து போய் வாலண்டியராக சரண்டரானது வந்து எல்லாருக்குமே பரபரப்பை எடுத்துன்னு எல்லா நியூஸ்லேயும் வந்துருச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் அவர் நிறைய வழக்குகள் இருக்கிறனால தான் நான் போய் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், இப்போ கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் போய் சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் கண்டிப்பாக, இல்லாட்டி நம்மளால் இந்த கம்பெனியை ரன் பண்ண முடியாது அப்படின்ற நிலைமைக்கு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கான தீர்வு சீக்கிரம் கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதத்துக்குள்ளே கிடச்சிட்டா நல்லது. ஜூலை 19ஆம் தேதி வரைக்கும் வைக்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றது இன்னும் யாருக்கும் தெரியலை, என்ன போய்கிட்டு இருக்குன்றது இன்னும் தெரியலை. ஸோ ஒருவேளை அங்கே அப்டேட்டாக இருக்கவங்க வந்து நியூஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இதன் மூலமாக எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடச்சா அவங்களோட நல்லதுன்னு நினைக்கிறேன். அவங்களோட பயம் கொஞ்சமாவது குறையும். ஏன்னா எல்லாருக்குமே எனக்குமே பயம்தான், எப்படா இந்த பிரச்சனை முடியும், எப்படா முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்க தான் செய்யுது. முடிஞ்சதுக்கப்புறம் எப்படா நார்மலான லைஃப் போகும் அப்படின்னு இருக்குது. இல்லாட்டி ஏதோ ஒரு பதட்டமான சூழ்நிலை, ஏதோ ஒரு எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். எப்படா எம்டி சார் வெளியே வருவார், எப்பயும் வழக்கம் போல் எப்படா ரன் ஆகிக்கிட்டே இருக்குன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே போய்க்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா சைடில் எக்கச்சக்க பொருளையை கிளப்பி விட்றாங்க. இன்னும் நிறையா பேர் நிறையா ஸ்கீமில் போட்டால் அதர் கம்பெனிஸ்லாம் இப்போ வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம வந்து உண்மையாக நேர்மையாக போடுறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா அதே நிலம தான் வருது. ஸோ அவங்களும் அந்த நிலமையில இருக்காங்க, நம்மளையும் அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விடுறாங்க சுற்றி இருக்கவங்க. ஸோ அது ஏன் தெரியும், ஒரு சிலர் பண்ணுற தப்புனால எல்லாருமே பாதிக்கப்படுறோன்னு ஏன் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தெரில. ஸோ இதனால் எத்தனை பேர் பாதிக்கிறாங்கன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. அவ்வளோ பேர் மன கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்கன்னு புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நிறையா பேருக்கு வந்து அவுள் சாப்பிட்ற மாதிரி வாயில் போட்டு எல்லாரையும் மென்று துப்பிடுவாங்க. இந்த ஆரம்பத்துலேயே நான் சொன்னேன்ல கேட்டேன்ற மாதிரி வார்த்தை நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஸோ நான் நிறையா கேட்டுட்டேன் அந்த மாதிரி. ஸோ இது வந்து உண்மையிலே நேர்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். நம்புவோம், எல்லாருமே நம்புவோம், நம்பிக்கை தானே எல்லாமே எப்பயும் போல். எம்டி சார் சைடில் எந்த ஒரு விதமான தப்பும் இல்லை, நாங்கள் கரெக்டான முறையில் தான் கம்பெனி ரன் பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொல்லி நிரூபிச்சுட்டு கண்டிப்பாக வெளியே வந்துடுவார். வெளியே வந்தோடனே நம்ம எல்லாருக்கும் எப்பயும் போல் வழக்கம் போல் கம்பெனி ரன் ஆகும், ரன் ஆகணுன்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமேவும் பழைய நிலைமைக்கு திரும்பி வருவோம்.
என்ன நடந்தாலும் சரி, நல்ல சொல்யூஷனாக கிடைக்கணும் கண்டிப்பாக கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அடுத்த நிலவரம் என்னன்னு தெரியாது. நம்பிக்கை மட்டும்தான், பொறுமையும் தான். பொறுமையாகவும் நம்பிக்கையாக இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்புகிறேன். Thanks to all brothers and sisters.